திருவிருத்தத்தை தொடர்ந்து அனுபவிப்போம். இப்பொழுது நாம் 42வது பாசுரத்தை பார்ப்போம். தலைவி தலைவனது கண்ணழகில் ஈடுபட்டு வியந்து உரைத்தாள். பெருமானுடைய கண்ணழகை சொல்லுகிறாள். வன்காற்று அறைய ஒருங்கே மறிந்து கிடந்து அலர்ந்த மென்கால் கமலத்தடம் போல் பொலிந்தன மண்ணும் விண்ணும் என் கார்க்கு அளவின்மை காண்மின் என்பான் ஒத்துவான் நிமிர்ந்த தன்கால் பணிந்த என்பால் எம்பிரான எம்பிரான தடங்கண்களே. வெறும் எம்பிரானுடைய தடங்கண்கள் எப்படி இருக்குன்னா, வன்காற்று அறைய ஒருங்கே மறிந்து கிடந்து அலர்ந்த மென்கால் கமலத்தடம் போல் பொலிந்தன. அதுக்கு அர்த்தம் பண்ணி பெருமாளை பத்தி சொல்றார். மண்ணும் விண்ணும் என் கார்க்கு அளவின்னை காண்பின். இந்த பாருங்க, என்னுடைய திருவடிகளுக்கு இந்த மண்ணும் விண்ணும் என் கார்க்கு அளவின்மை, என் கால்களுக்கு கால்களுடைய அளவை கூட அவைகள் கம்மி, அளவின்மை அவ பெருசு என்னுடைய கால் அளவு, என் கார்க்கு அளவின்மை அப்படின்னா புரியுது, என் கால் அளவை விட அவைகள் மிகச் சிறியவை அப்படிங்கிற மாதிரின்னு புரிஞ்சுக்கோங்க. மண்ணும் விண்டும் என் கார்க்கு அளவின்மை காண்பின். பார்த்துக்கோங்க, இது மாதிரி என்னுடைய கால் இந்த மண்ணும் விண்ணும் விட பெரியது காண்பின். என்பான் ஒத்துவான், இவ்வாறு சொல்லுவதை போல, புரிஞ்ச சொல்லல வாயால பெருமாள் அதை, இருந்தாலும் இதை காண்பிக்கிறான். என்பான் ஒத்துவான் என்று சொல்லுவனைப் போல நிமிர்ந்த தன்கால் பணிந்த என்பால், அப்படிப்பட்ட அவனுடைய திருவடிகளை பணிந்த என்பால், என்பால்னா எனக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். எனக்கு அப்படி காட்சி தருது என்ன, எம்பெருமான் தடங்கண்கள், எம்பெருமானுடைய தடங்கண்கள் எப்படி இருக்கு, வன்காற்று அறைய ஒருங்கே மறிந்து கிடந்து அலர்ந்த மென்கால் கமலத்தடம் போல் பொலிந்தன. பெரிய தடாகத்தை, தடம்னா பெரிய தடாகத்தை கற்பனை பண்ணிக்கோங்க. அதுல எல்லாம் நிறைய தாமரை மலை இருக்கு.
அத மண் காற்று அறைய, வலிமையான காற்று அதன் மீது மோத ஒருங்கே மறிந்து கிடந்து அலர்ந்த, அதனால ஒரு வகையாய் சாய்ந்து விட்டது. இந்த தாமரை மலர்லாம் ஒரு மாதிரி சாய்ந்து இருக்கு. மருந்துன்னு ஒரு ஒரு ஒருங்கி கிடக்கின்றன, ஒரு மாதிரி ஒரு பக்கம் பார்த்துன்னு இருக்கு. ஒருங்கே மருந்து கிடந்து அலர்ந்த, அப்படியே மலர்ந்திருக்கு. இப்படியே கற்பனை பண்ணிக்கோங்க, நிறைய தடாகம் இருக்கு, அதுல ஒரு பக்கமா பார்த்துட்டு இருக்கிற தாமரை மலர்கள் மலர்ந்திருக்கு. மென்கால் கமலத்தடம் போல், மென்கால் கமலத்தடம், அந்த தாமரையோட நாளம் இருக்கு பாருங்க, அது ரொம்ப மெல்லிசா இருக்கும். இப்படியாக மெல்கால் தடம் போல், அப்படிப்பட்ட தாமரை நாளங்கள் மிகுந்திருக்கிற தடம் போல் எனக்கு பொழிந்தன. புரியுறதுன்னு நினைக்கிறேன். பெருமாளுடைய திருவடிகள் எப்படி இருக்குன்னா, காற்றடைத்து ஒரு பக்கமாக சாய்ந்து மலர்ந்திருக்கிற தாமரை மலர்கள் நிறைந்த மென்மையான கால்களை உடைய தாமரை தாள்கள் நிறைந்த தடம்போல் எனக்கு பொலிந்தன, என்பால் பொலிந்தன. எப்படின்னா, மண்ணும் விண்ணும் என் கார்க்கு அளவின்மை காண்பின் என்பான் ஒத்துவான் நிமிர்ந்த தன்கால் பணிந்த என்பால். இவனுடைய திருவடிகளை வணங்கினாதான் அப்படி நமக்கு காட்சி தருமோ என்னும் புரியுது நினைக்கிறேன். பாசுரம் சேர்ந்து படிக்கலாம். வன்காற்று அறைய ஒருங்கே மறிந்து கிடந்து அலர்ந்த மென்கால் கமலத்தடம் போல் பொலிந்தன. மண்ணும் விண்ணும் என் கார்க்கு அளவின்மை காண்பின் என்பான் ஒத்து வான் நிமிர்ந்த தன்கால் பணிந்த என்பால் எம்பிரான தடங்கண்களே. தப்பா படிச்சுட்டேன். காண்பின் என்பான் ஒத்து வான் நிமிர்ந்த, வான் நோக்கி நிமிர்ந்த திருக்கால்களை வணங்கினார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.